ஹாய், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தக்காளி குழம்புங்க. இது செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரிய வெங்காயம் 1, 4 பச்சை மிளகாய், தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்துக்கலாங்க. எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பட்டை, கிராம்பு 2 கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, கசகசா ஒரு அரை ஸ்பூன், தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்துக்கலாங்க. பாதி தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, வரமிளகாய். மிக்சியில் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். தேங்காய், பொட்டுக்கடலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா எல்லாம் நம்ம வெங்காயம் தக்காளியை தவிர மற்ற எல்லாமே போட்டு இந்த மாதிரி பேஸ்டாட்டம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த side dish செஞ்சிங்கனாலே 2 இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. வெங்காயம் நல்லா வணங்கிக்கிட்டோம். இதை அரைக்கும் போது நல்லா பேஸ்டாட்டம் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அரைச்ச பேஸ்ட் வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். இது டேஸ்ட் நல்லா கொடுக்கணுன்னா ஃபஸ்ட்டு தக்காளி நல்லா வணக்கிக்கணுங்க. நல்லா தக்காளி வணக்கி நல்லா மத்தில் கடைஞ்சி நல்லா தக்காளி வந்து நல்லா ஜூஸியாக வர மாதிரி எடுத்துக்கிட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிக்சியில் அடித்து ஊற்றாதீங்க, அது அவ்வளோ டேஸ்ட் கொடுக்காது. இப்போ தக்காளி வணங்கும் போது நம்ம மஞ்சத்தூள், உப்பு போட்டு, உப்பு வந்து இந்த தக்காளி அளவு தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு போடும்போது போட்டுக்கலாம். தக்காளி அளவு கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி இது நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். போட்டு இப்படி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி மத்தில் போட்டு நல்லா கடைஞ்சி விட்ருங்க. நல்லா மசிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். அரைச்ச பேஸ்ட் ஊற்றி நல்லா வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம தக்காளி அளவுக்கு தான் உப்பு சேர்த்திருந்தோம். இப்போ தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு மூடி வச்சு நல்லா கொதி விட்ருங்க. தக்காளி குழம்பு ரெடி. நம்ம Srimudra சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தக்காளி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே 2 இட்லி சேர்த்தி தான் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஸ்பூன், சும்மா லேசாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நன்றி.